KPY Sarath, Vijay Ashiq, Shariq நடித்துள்ள ஜிகிரி தோஸ்த் வருகிற டிசம்பர் 22 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran textiles.
Sir, லட்சக்கணக்கான மக்கள் வந்து அந்த தாமிரபரணி அந்த நதிக்கரையோரத்துல வாழ்ந்துட்டு வராங்க. நீங்க தாமிரபரணினா நீங்க சிட்டிக்குள்ள வர்றது மட்டும் தாமிரபரணி கிடையாது. அது தொடங்கக்கூடிய இடங்கள்ல இருந்து முடியக்கூடிய இடம் வரைக்கும் இதே நிலைதான்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ அந்த உதவி எண்கள்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கெல்லாம் வந்து அழைச்சா வந்து கால் பண்ணா எடுக்கிறாங்களா?
சார் ஒண்ணும் இல்லை, இப்போ நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நேற்று மாலை ஒரு 3 மணில இருந்து நாங்க இப்ப ஸ்பாட்ல தான் இருந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பகுதிக்கும் போறோம். ஜங்ஷன்ல அது வெள்ளம் ஏற்படுது, ஜங்ஷன்ல மழைப்பொழிவு இருக்கிறதுனால வயசானவங்களுக்கு சாப்பாடு, பிஸ்கட்டு, பால் பவுடர், இது மாதிரி விஷயங்கள் நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ எங்களாலையுமே பல பகுதிகளுக்குள்ள போக முடியல. நாங்க எங்க கையில உணவுப் பொருட்கள் இருந்தாலுமே நாங்க கொண்டு போய் கொடுக்க முடியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா மழை நிக்கணும், மழை நின்னா மட்டும்தான் அவங்க வந்து அந்த நிவாரண வேலைகளை செய்ய முடியும். மழை நிக்காத காரணத்தினால அவங்களாலையுமே எதுவும் செய்ய முடியல. அதை நாங்களே உணர்ந்துக்கிறோம். நாங்க வந்து இப்போதைக்கு கேட்கக்கூடியது தண்ணியை நீங்க வெளியேற்றுங்கன்னு சொல்லல, மக்கள் அங்க இருக்க மாட்டிக்கூடக்கூடிய மக்களை நீங்க வெளியேற்றுறதுக்கான வேலைகளை செய்யணும். இது வரைக்கும் போட்டு 1-2 தான் சார் நாங்க பாத்துருக்கோம்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நெல்லையிலிருந்து சிராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்
அதாவது தென் தமிழகத்துல கடுமையான மழை, வெள்ளப்பெருக்கு அப்படின்லாம் நாங்க கேள்விப்படுறோம். நீங்க வந்து நெல்லை பகுதியைச் சேர்ந்தவர். கள நிலவரம் இப்ப என்னவா இருக்கு? மழை வந்து எப்போ பெய்ய தொடங்குச்சு?
சார். அதாவது எல்லாரும் கேள்விப்பட்டது, தொலைக்காட்சிகள்லாம் ஒளிபரப்பப்பட்டது என்னதுன்னா கனமழை பெய்யக்கூடும் அல்லது அதி தீவிர கனமழை பெய்யக்கூடும் அப்படின்ற மாதிரியான இதுதான் செய்யப்பட்டது. ஆனா உள்ள கள நிலவரம் அப்படின்றது சென்னையில எப்படி ஒரு ஃபிளட் வந்ததோ அதற்கும் மேலாக, அதாவது சென்னையில ஃபிளட் வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து கால்வாய் கிடையாது, குளங்கள் கிடையாது அப்படின்னாங்க. ஆனா இங்க தென் தமிழகத்துல எல்லாமே இருந்தும் கூட அவ்வளோ பெரிய அதீத மழை, அதாவது 150 வருஷத்துக்கு மேல கழிச்சு இப்பதான் அந்த மழைப்பொழிவு இருக்கு அப்படின்றாங்க. அவ்வளோ பெரிய மழைப்பொழிவு இந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்டு வீடுகள் ஃபுல்லாவே தண்ணி சார். இதுல வந்து மக்கள் வந்து என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா மழை பெய்யும், ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தொடர்ச்சியா பெய்யும், அதுக்கப்புறம் வந்து நம்ம நார்மல் ஆயிருவாங்க. ஏன்னா red alert இதுவரை கொடுக்கப்பட்ட ரெட் அலர்ட்கள் எல்லாமே அந்த மாதிரியான மழைப்பொழிவு தான் இருந்தது. ஆனா இந்த தடவை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பாதிப்புகளை ஏற்படுத்திருச்சு. மக்கள் எல்லாருமே வந்து எதிர்பார்க்கல இது, அதுதான் உண்மை. இந்த அளவுக்கு திருநெல்வேலியில பாதிக்கப்படும் அப்படின்றது வந்து நாங்க யாருமே எதிர்பார்க்காத விஷயம்.
அதான் இப்ப நம்ம வந்து 18ஆம் தேதி திங்கட்கிழமை தருணத்துல பேசிட்டு இருக்கோம். மழை இப்ப வரைக்கும் பெய்யுதா? எப்ப வந்து மழை தொடங்குச்சு ஆக்சுவலா?
அதாவது சார், சனிக்கிழமை இரவு பெய்ய தொடங்குச்சு. சனிக்கிழமை இரவு வந்து ஒரு 1 மணி அப்ராக்சிமேட்டா ஒரு 1 மணி 12 மணிக்கு மேலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 மணிக்கு உள்ள பெய்ய தொடங்கின மழை இப்ப வரைக்கும் பெஞ்சிட்டு இருக்கு.
ம்.
அதாவது ஒரு இடைவெளி விடாம தூறல் முதல் கனமழை வரைக்கும் இந்த மாதிரியான மாற்றங்கள் மட்டும்தான் இருக்கே தவிர மழை பொழிவு இல்லாம இல்லை.
ம். ஓகே. இப்போ நீங்க வந்து நீங்க நெல்லை பகுதியில நீங்க எந்த பகுதியில இருக்கீங்க?
இந்த மாதிரியான ஒரு
அங்க எதுவும் வந்து வெள்ளப்பெருக்கு எதுவும் இருக்கா? உங்க சுற்றி உள்ள பகுதியை பொறுத்த வரைக்கும் என்ன கள நிலவரமா இருக்கு?
சார், என்னோட குடியிருப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பாளையங்கோட்டை பகுதி ஹை கிரவுண்ட் அப்படின்ற ஏரியால என்னுடைய வீடு இருக்குது. எங்க வீட்டு பக்கத்திலேயே இடுப்பளவுக்கான தண்ணி வர ஆரம்பிச்சிட்டு. எனக்கு வந்து வீடு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்கு அப்படின்றதுனால எங்க வீட்டுக்குள்ள தண்ணி வரல. ஆனா எங்க கீழ் வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து தண்ணி வந்து வர ஆரம்பிச்சுட்டு, அதாவது முக்கியமான மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட பல பகுதிகள்லையும் இந்த சூழ்நிலை தான் நிலவுது.
ம்.
பாளையங்கோட்டையில தான் அதீத மழை பெஞ்சது அப்படின்னு சொல்லி, அது tirunelveli மாவட்டம்னு எடுக்கும் பொழுது பாளையங்கோட்டை பகுதியிலையும் மாஞ்சோலை பகுதியிலையும் அதிகமான அளவு மழை பெய்தது. அந்த மாஞ்சோலை அப்படின்றது காடுகள் சார்ந்த இடம் அப்படின்றதுனால அங்க மழைப்பொழிவினுடைய பாதிப்புகள் அவ்வளவா இல்லை. ஆனா இந்த பாளையங்கோட்டை அப்படின்றது வந்து சிட்டிக்குள்ள இருக்கு அப்படின்றதுனால அதீத மழையினால வந்து அதிக அளவு பாதிப்புகள் பாளையங்கோட்டை பகுதியில் ஏற்பட்டது.
அதான் இப்ப அதிக பாதிப்புன்னு நீங்க சொல்றீங்க. இப்ப வந்து எப்படி அங்க பவர் கட்டு அல்லது வந்து இன்டர்நெட் சம்பந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆக்டிவா இருக்கா?
சார், பவர் கட் அப்படின்றது வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கட் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மின்சார ஊழியர்கள் உடனடியா அதை சரி செய்ய. ஆனா என்ன ஒரே ஒரு குறைபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பவர் சப்ளை அப்படின்றத வந்து நீங்க கட் பண்ணிருங்க அப்படின்னு தான் நாங்க கேட்கிறோம்.
ம்.
ஏன்னா வீட்டுக்குள்ள வந்து அவ்வளவு தூரம் தண்ணி வரும்பொழுது வந்து இந்த சர்க்கிள்கள், அதாவது மின்சாரம் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம வந்து நீரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ற மின்சார நிர்வாகமே வந்து இந்த மின் இணைப்பை துண்டிக்காம இருந்தது ஒரு மிகப்பெரிய வருத்தம் தான். ஏன்னா அவ்வளவு தண்ணி ஓரளவுக்கு இடுப்புக்கு மேல தண்ணி வருது அப்படின்னும் பொழுது அந்த தண்ணி வரும் பொழுதும் கூட அந்த மின்சாரத்தை கட் பண்ணாதது ஒரு மிகப்பெரிய வேதனையா இருந்தது.
ம். ஓகே. இன்டர்நெட் வசதியெல்லாம் அங்க சரிவர இயங்குதா? இன்டர்நெட்லாம் வந்து இப்ப சென்னையில மழை வரும்போது இன்டர்நெட் எல்லாம் வந்து தொலைத்தொடர்புலாம் துண்டிக்கப்பட்டது.
இன்டர்நெட் வந்து பாத்தீங்கன்னா
அது மாரி எதுவும் அங்க இருக்கா சூழல்?
இல்ல, இங்க வந்து இன்டர்நெட் வசதி வந்து எந்த விதமான துண்டிப்புகளும் இல்ல.
ம்.
இப்போ தன்னார்வலர்கள் எல்லாருமே ஒன்றிணைந்து செயல்படுறதுக்கு இது ஒரு வாய்ப்பா தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் சென்னையில நம்ம எல்லாரும் தன்னார்வலர்கள் வந்து இணைந்து அந்த பணிகளை மேற்கொண்டுட்டு இருந்தாங்க அப்படின்றத தாண்டி இப்போ எங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டுருச்சு அப்படின்னும் போது எங்களுக்கும் இதுதான் ஒரு பெரிய வசதியா இருக்கு.
ம்.
வாட்ஸ்அப் மூலமாவும் ஃபேஸ்புக் மூலமாவும் இந்த பகுதிகளில் வந்து வெள்ள நிவாரணத்தை ஏற்படுத்தாங்க, ஃபுட்டு கொடுங்க. ஏன்னா மாவட்ட நிர்வாகம் வந்து எல்லாரையும் வெளியே போங்கன்னு சொல்றாங்க தவிர அவங்கள வந்து மீட்டு அவங்க கொண்டு போறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கல. அவங்கள வந்து வெளியே போங்கன்னு சொல்றதா அவங்க சொல்றாங்க.
இல்ல இப்ப வந்து மழை வரப்போது ரெட் அலர்ட் வந்து குடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் நீங்க சொன்னீங்க. அவங்கள தங்க வைக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடுகள் எதுவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவும் மாவட்டம் சார்பு மாவட்ட ஆட்சியர் தலைமையிலிருந்து ஏதாவது குழு அமைக்கப்பட்டு அதுக்கான முயற்சியில எதுவும் ஈடுபட்டிருந்தாங்களா? அதுக்கான தகவல் எதுவும் இருக்கா உங்கள்ட்ட?
சார், அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து முன்னேற்பாடுகள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஏற்பாடுகள் அப்படின்றது வந்து எந்த அளவுல இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பகுதியை ஏற்படுத்தி இருந்தாங்க. ஆனா அந்த பகுதியில வந்து தண்ணி அந்த இடத்துக்குள்ளேயும் போக ஆரம்பிச்சு, அதனால அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களையும் அவங்க மீட்டு கொண்டு போய் வைக்கணும்னு நினைச்ச இடத்துலயும் கூட தண்ணி வந்ததுனால வேற ஒரு பகுதிகளை ஏற்பாடு பண்றதுக்குள்ள தண்ணி அதிக அளவு வீடுகளுக்குள்ள போயிருச்சு.
ஓகே. அதான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து அரசாங்கம் சார்பா எடுக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படின்லாம் வந்து முன்னாடியே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து நீங்க சொன்னது போல ஒரு சில இடங்கள்ல வந்து தண்ணீரே வந்து சூழ்ந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்த நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. இதையும் தாண்டி தற்போதைய நிலையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ வேறு மாவட்டங்கள்ல இருந்து பல்வேறு தரப்பட்ட காவல்துறை சேர்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் வரவழைக்கப்பட்டு, மத்த பாதுகாப்பு சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் வரவழைக்கப்பட்டதாக தகவல் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி நபர்கள் யாரும் அங்க வந்ததா உங்களுக்கு எதுவும் தெரியுதா?
சார், மற்ற மாவட்டங்களை இப்ப நாங்களே தன்னார்வலர்களா இணைந்து வந்து நேற்று இரவுல இருந்தே நாங்க வீட்டுக்கு போகல. எங்களுக்கு வந்து இதுதான் முழு நேர பணியா நாங்க பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா எங்களுக்கே நாங்க பார்த்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு விஷயம் என்ன தெரியுது அப்படின்னா, மற்ற மாவட்டத்தை சார்ந்த அதிகாரிகள் வந்திருக்காங்களான்னு எங்களுக்கே ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனா இன்று காலை நிலவரப்படி ஓரளவு வந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா வாகனங்கள்லாம் அவங்க இப்பதான் வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்தாலுமே கூட மீட்பு பணிகளுக்கு வந்து தொய்வு தான் ஏற்படும். ஏன்னா ஒரு 12 அடிக்கான அளவு தண்ணி வந்து மற்ற பகுதிகளில் தாமிரபரணி ஆத்து கரையோரம் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்துட்டு இருக்கு. அவங்க உள்ள போனோம்னாலுமே அந்த ரெஸ்கியூ டீமுக்கும் போட்டு தேவைப்படும். அந்த போட்டுமே தீயணைப்பு துறையினர் வந்து 1-2 தான் கைவசம் வச்சிருக்கிறதுனால அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன இதை வச்சுதான் நோயாளிகளோ கர்ப்பிணி பெண்களோ இவங்களை மீட்டுட்டு வர்றாங்க. மற்ற நபர்கள் யாரையுமே மீட்டு வரல. அவங்க எல்லாருமே வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயும் மாடியிலையும் இந்த மாதிரியான இடங்கள்லாம் தங்கிட்டு இருக்காங்க.
இப்ப நிவாரண பணிகளை வந்து மேற்கொள்வதற்கான பணிகளை வந்து அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்சு தற்போதைய சூழல்ல வந்து கட்சிக்காரங்கெல்லாம் அங்க எதுவும் வராங்களா? அதே மாதிரி அரசு அதிகாரிகளோ அல்லது வந்து துறை சார்ந்திருக்கவங்களோ வந்து பாக்குறாங்களா? என்ன ஏதுன்னு கேக்குறாங்களா?
சார், கட்சி சார்ந்தவர்கள் அதிகமான அளவுல வந்து களப்பணிகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. இப்ப அதிமுக ஆகட்டும், மற்ற சிறு சிறு கட்சிகளாகட்டும், பல இயக்கங்கள் வந்து உணவு சார்ந்தது, மக்களை தங்க வைக்கிறது, அந்த தேங்கி இருக்கக்கூடிய நீரை வெளியேற்றுறதுக்கான பணிகள்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஆனா அரசாங்க அதிகாரிகள் சார்ந்தவர்கள் வந்து அந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகுது. ஏன்னா அவங்களும் அந்த பகுதியில இருந்து இப்போ பாத்தீங்கன்னா ஹை கிரவுண்ட் அப்படின்ற இந்த பகுதி வந்து நேற்று இரவு வந்து முற்றிலும் துண்டிக்கப்பட்ட பகுதியாக தான் இருந்தது. ஏன்னா அவ்வளவு சுற்றிலும் வந்து நீர் இருந்ததுனால அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இளைஞர்களே முன் வந்து இந்த இடத்துல இருந்து இங்க போவோம், இது வந்து ஒரு தாழ்வான பகுதின்றதுனால இங்க தண்ணி தேங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அவங்களே தான் மேற்கொண்டாங்களே தவிர அதிகாரிகள் வந்து இப்ப கூடமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னொரு 4 மணி நேரத்துல இந்த ஏரியாவை காலி பண்ணிருங்க, இன்னொரு 1 மணி நேரத்துல இங்க தண்ணி அதிகமா வரும் அப்படின்ற மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா சொல்றாங்களே தவிர அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுறதுக்கான நடவடிக்கைகளை அவங்க இப்ப வரைக்கும் எடுக்கல அப்படின்றதான் நாங்க பார்த்த வரைக்கும் தெரியுது சார்.
அதான் இப்போ தாமிரபரணி ஆற்றுல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்திகளை கேள்விப்படுறோம். இதன் காரணமாக அங்க சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாதிக்கப்பட போறாங்க அப்படிங்கறதுதான் வந்து கள யதார்த்தமா இருக்கு. கிட்டத்தட்ட அந்த சுற்றியுள்ள பகுதியில் மொத்தம் எவ்வளவு கிராமங்கள் இருக்கும், எத்தனை மக்கள் இருப்பாங்க அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும்?
சார், லட்சக்கணக்கான மக்கள் வந்து அந்த தாமிரபரணி அந்த நதிக்கரையோரத்துல வாழ்ந்துட்டு வராங்க. நீங்க தாமிரபரணினா நீங்க சிட்டிக்குள்ள வர்றது மட்டும் தாமிரபரணி கிடையாது. அது தொடங்கக்கூடிய இடங்கள்ல இருந்து முடியக்கூடிய இடம் வரைக்கும் இதே நிலைதான். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 4 மாவட்டங்கள்லயும் இந்த மழைப்பொழிவு இருக்கிறதுனால இந்த தாமிரபரணி ஆத்துல பெரிய அளவிலான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. 100 வருஷத்துல இல்லாத அளவுக்கு தண்ணி போகுது அப்படின்றாங்க. ஏன்னா நாளா பிறந்து அந்த வெள்ளத்தை நான் பார்த்தது கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த வெள்ளம் வந்து ஊருக்குள்ள வந்தது கிடையாது. தாமிரபரணியில போகும், ஊருக்குள்ள வந்தது கிடையாது. ஆனா இப்ப ஊருக்குள்ளேயும் தண்ணி இருக்கு, தாமிரபரணிலையும் தண்ணி போகுது அப்படின்னும் பொழுது மிகப்பெரிய பாதிப்புகள் அளவிலான தண்ணிகளை வந்து அந்த தாமிரபரணி ஆத்துல இப்ப நாங்க பாத்துட்டு இருக்கோம். கண் கூட வந்து எவ்வளவு தண்ணி போகுது, இவ்வளவு தண்ணி எல்லாம் வருமா அப்படின்ற அளவுக்கு நாங்க பாத்துட்டு இருக்கிறோம்.
ம். ம். ம்.
ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தண்ணியினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மக்கள் வந்து அரசாங்க அதிகாரிகள் எப்ப சொன்னாங்க அப்படின்னா, நேற்று இரவு, நேற்று மாலை பொழுது இந்த மாதிரியான நேரங்கள்ல இருந்தா சொல்லிட்டு இருந்தாங்க. முந்தின நாள் நைட்டு வந்து தொலைக்காட்சிகள்ல நாங்களே சொல்றோமே, 2 மணி நேரம் மழை பெய்யும், அந்த மழை பொழிவுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்காது, அல்ல ஒரு 3 மணி நேரம் பெய்யும், நம்ம வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி வராதுன்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். இந்த மழைப்பொழிவின் போது இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கும் போது நீங்க வந்து ஒரு 3 மணி நேரத்துல தண்ணி வரப்போது வெளியே போயிருங்கன்னா யார் போக முடியும்? ஏன்னா அவ்வளவு மழை பெஞ்சிட்டு இருக்கு, விடாம 24 மணி நேரமும் மழை பெய்யுது.
ம்.
நாங்க வெளியே போக முடியாத சூழ்நிலையில இருக்கிறோம். எங்களுக்கு வந்து வெறும் அறிவிப்பு மட்டும் கொடுத்தீங்கன்னா நாங்க யாரை எங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க வீடு அல்லது நாங்க எங்க போய் தங்குறது இப்படின்றதெல்லாம் நாங்க வந்து பேசி வச்சுட்டு நாங்க போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்கும். அதனால மக்கள் எல்லாருமே இன்னும் அந்த இடத்துலதான் மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. வண்டி வாகனங்கள்லாம் போற மாதிரியான ஒரு சூழல் இருக்கா? பொது போக்குவரத்து எல்லாம் வந்து பல்வேறு இடங்கள்ல துண்டிக்கப்பட்டதாகவும் செய்திகள் வந்துட்டு இருக்கு. பஸ் எல்லாம் போகுதா? எப்படி டூ வீலர்ல போக முடியுமா? இல்ல ஃபோர் வீலர்ல போக முடியுமா? அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கா? இப்ப நீங்க பாளையங்கோட்டைன்னு சொல்லி சொல்றீங்க. பாளையங்கோட்டையில இருந்து சிட்டிக்கு திருநெல்வேலிக்கு போக முடியுமா? இல்ல சுற்று வட்டார பகுதிகளுக்கெல்லாம் போறக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கா?
சார், அதாவது சிட்டிக்குள்ள நீங்க வந்து ஒரு சில இடங்கள் தான் துண்டிக்கப்பட்டிருக்க தவிர ஓரளவுக்கு நீங்க போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு சாலைகள் இருந்துட்டு இருக்கு. ஆனா அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை மீட்கணும் அப்படின்றதுனால ஒரு சில ஆட்கள் வந்து வாகனங்களை ரோட்லயே நிப்பாட்டிட்டு போறது, அல்லது வீட்டுல வந்து தண்ணி வந்துரும் அப்படின்னு. ஏன்னா எங்களுக்கு புதுசா இருக்கு, வெள்ளம் வரும் அப்படின்றது எங்களுக்கு புதுசா இருக்கு அப்படின்றதுனால மாதிரியான ஒரு விஷயங்களை நாங்க இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல, இதுக்கு முன்னாடி நாங்க பார்த்ததில்லை அப்படின்றதுனால மக்கள் எல்லாருமே ஒரு மிகப்பெரிய அளவுல விழிப்புணர்வா இருக்கிறோம் அப்படின்ற பேர்ல சாலைகள்ல கொண்டு வந்து வாகனங்களை நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நீங்க சென்னையில வேளச்சேரி மேம்பாலத்துல எல்லாம் அவ்வளவு வாகனங்கள் நிறுத்தி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி திருநெல்வேலியில இப்ப நாங்க புதுசா பாக்குறோம். எங்களுக்கு ரோட்ல வந்து வாகனங்களை நிறுத்துறதெல்லாம் புதுசா இருக்கு.
ம். ம்.
இதனாலதான் இந்த போக்குவரத்து இடையூறுகள், காவல்துறையினர் வந்து போக்குவரத்து சரி செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா காவல்துறையினருமே வெளியே வரணும்னா அவங்களும் வீட்டுல இருந்து வெளியே வரணும். அவங்க குடியிருப்புமே பல இடங்கள்ல மூழ்கிதான் இருக்கு.
ம். இப்போ வந்து பொது போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் அப்போ கொஞ்சம் சிரமம் தான் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு இல்லையா? இப்போ பொது போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்களுக்கும் போக முடியாத ஒரு சூழல்.
பெரிய அளவுல சிரமம். பொது போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்குன்னு தான் சார் சொல்லணும். அதாவது வெள்ள நிவாரணத்துக்குன்னு வரக்கூடிய பேருந்துக்கள்ல தான் அவங்க வந்து இந்த ஏரியால இருந்து பக்கத்துல ஒரு ஸ்டாப் வரைக்கும் போயிருக்கலாமே தவிர இங்க இருந்து நீங்க திருச்செந்தூருக்கோ இல்ல தூத்துக்குடிக்கோ போகணும்னா போக முடியாது.
ம்.
அந்த சாலைகள்லாம் துண்டிக்கப்பட்டிருக்கு. அந்த வழியில இருக்கக்கூடிய கிராமப்புற பகுதிகளில் இருக்கக்கூடியவங்களும் போக முடியாது. அதாவது தனி தீவாதான் திருநெல்வேலி மாவட்டம் இருந்துட்டு இருக்கு.
ஓகே. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ அந்த உதவி எண்கள்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கெல்லாம் வந்து அழைச்சா வந்து கால் பண்ணா எடுக்கிறாங்களா? உதவி வந்து கிடைக்குதா? அது சம்பந்தமான எதுவும் தகவல் உங்கள்ட்ட இருக்கா?
சார் ஒண்ணும் இல்லை, இப்போ நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நேற்று மாலை ஒரு 3 மணில இருந்து நாங்க இப்ப ஸ்பாட்ல தான் இருந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பகுதிக்கும் போறோம். ஜங்ஷன்ல அது வெள்ளம் ஏற்படுது, ஜங்ஷன்ல மழைப்பொழிவு இருக்கிறதுனால வயசானவங்களுக்கு சாப்பாடு, பிஸ்கட்டு, பால் பவுடர், இது மாதிரி விஷயங்கள் நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வாட்ஸ்அப் மூலமா எங்களுடைய தொடர்பு எண்களை நாங்க ஷேர் பண்ணி எங்கள்கிட்ட உதவி கேட்கக்கூடிய வகையில தான் நாங்க வச்சுட்டு இருக்கோம். எங்களுக்குமே இது வரைக்கும் அந்த ரெஸ்கியூ டீமோடைய நம்பர் யாரை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒருங்கிணைப்புன்றது இது வரைக்கும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கே தெரியுது.
ம்.
ஏன்னா களத்துல இருக்கக்கூடிய எங்களுக்குமே வந்து அந்த ஒரு ஒருங்கிணைப்பு யார்கிட்ட நம்ம கான்டாக்ட் பண்றது, ஆனா கான்டாக்ட் பண்ணாங்க அப்படின்னா உதவிகள் ஒரு சில இடங்கள்ல கிடைக்குது சார். நம்ம துப்புரா கிடைக்கல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில இடங்கள்ல மாநகராட்சி நிர்வாகம் வந்து உடனடியா இப்போ நரிக்குறவர்கள் காலனில எல்லாம் ஒரு முகநூல் நண்பர்கள் குழுன்னு சொல்லி ஒரு அமைப்பு வந்து உடனே சொன்ன உடனே கார்பரேஷன் கமிஷனர் அவர்கள் உடனடியா துரித அளவுல நடவடிக்கை எடுத்து நேற்று மத்தியானம் ஒரு 2 மணிக்கெல்லாம் அவங்க எல்லாத்தையுமே கூட்டு போயிட்டாங்க.
ம், ம்.
ஆனா அது அவங்களை கூட்டு போனதுக்கு அப்புறம் அந்த இடமே இப்ப உள்ள போக முடியாத அளவுக்கு இருக்குது
அதான் பாதிப்ப பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ பொருட்கள் சேதமாயிருக்கும். அதே மாரி உயிர் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது இப்போதைக்கு எதுவும் இறந்த மாரி அல்லது ஏதாவது அது மாரி செய்திகள் எதுவும் உங்களுக்கு கிடைச்சிருக்குதா?
சார். இதுவரைக்கும் அந்த உயிரிழப்புகள் அப்படின்ற மாதிரியான செய்திகள் எங்களுக்கு வரல. ஆனா ஒரே ஒரு இடத்துல ஜங்ஷன் பகுதியில மட்டும் ஒரு மருத்துவமனையில இருந்து பாடி மட்டும் எடுத்துட்டு வந்தாங்க. தீயணைப்பு மீட்புத்துறையினர் வந்து ஒரே ஒரு பாடி மட்டும் எடுத்துட்டு வந்தாங்க. அவங்க எப்படி இயற்கை எதுனாங்களா அல்லது வேற எதுவும் காரணமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எங்களுக்கு தெரியல. இந்த ஒரு தகவல் மட்டும் கிடைச்சது. மற்றபடி நோயாளிகள் அதிகமா அந்த இடத்துல பாதிக்கப்பட்டு மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுதான் இப்போதைக்கு களத்துல இருக்கக்கூடிய நிலவரம்.
இல்ல இப்ப நீங்க சொல்றது வந்து நீங்க சொல்றது பொது மருத்துவமனையா?
நீங்க சென்னையில வந்து
இல்ல வந்து பிரைவேட் மருத்துவமனையா?
இல்ல பிரைவேட் ஹாஸ்பிட்டல், பொது மருத்துவமனைக்குள்ளேயும்
ம். இல்ல இப்ப வந்து இப்ப tirunelveli உட்பட்ட பகுதியா இருக்கக்கூடிய அரசாங்க மருத்துவமனைகள்லாம் சேஃபா இருக்கா? அங்கெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லையா?
சார், அதாவது நேத்து மாலை வந்து பெய்த மழையில வந்து அரசாங்க மருத்துவமனைக்குள்ளேயும் தண்ணி போயிருச்சு. இப்ப மேலப்பாளையம் பகுதிகளெல்லாம் இருக்கக்கூடிய அந்த அரசாங்க மருத்துவமனைகள்லாம் தண்ணியில இன்னும் மூழ்கிதான் இருக்கு. அரசு பொது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில வந்து நேற்று இரவு வந்து ஓரளவு தண்ணி போயிருந்தது. ஆனா உடனடியா வந்து அதிகாரிகளும் மருத்துவக் கல்லூரி முதல்வர்களும் உடனடியா இறங்கி, ஏன்னா போன தண்ணி வந்து ஓரளவு கொஞ்சம் கட்டுப்படுத்தக்கூடிய அளவுல இருந்ததுனால உடனே தண்ணியை வெளியேற்றிட்டாங்க. ஆனா தொடர்ச்சியான மழைகள் இருக்கும் பட்சத்துல அந்த இடத்துக்குள்ளேயும் இன்னும் தண்ணி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு
ஓகே. நான் இறுதியா கேட்க விரும்புறது, நீங்க உங்களுடைய ஊர் மக்கள் சார்பாக உங்க 4 மாவட்ட மக்கள் வந்து அதிக அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்திகள் வந்துட்டு இருக்கு. நீங்க முதல்வருக்கும் அதே மாதிரி அதிகாரிகளுக்கும் சொல்ல விரும்புறது என்ன?
சார். எங்களுக்கு பொறுத்தளவு அதிகாரிகளுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் நாங்க கேட்கக்கூடியது வந்து, நீங்க நிவாரண முகாம்கள் அப்படின்றத முதல்ல வந்து உடனடியா அமைச்சு தரணும். ஏன்னா பல பகுதிகளில் பல ஸ்கூல்களும் வந்து மூழ்கிதான் இருக்கு. எங்களுக்கே அந்த கள நிலவரம் அப்படின்றத நாங்களே பார்க்கும்போது நாங்களே உணர்ந்துக்கிறோம். அரசாங்க அதிகாரிகளை நாங்க குற்றம் சொல்லணும், அரசியல் சார்ந்த விஷயங்களை நாங்க பேசணும்னு நாங்க நினைக்கவே இல்லை. எங்களுக்கு தேவை மக்களை வந்து உடனடியா அந்த இடத்துல இருந்து மீட்டு அவங்களுக்கு உணவு தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொடுங்க. நீங்க வந்து கூட்டு போய் விடுறது அப்படின்றதோட உங்களுடைய கடமை முடியாது. உணவு தேவையும் பூர்த்தி செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா நீங்க அரசாங்கத்துக்கு நாங்க வந்து நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரே ஆட்கள் அரசாங்க ஊழியர்கள் மட்டும்தான், அதிகாரிகள் மட்டும்தான். அவங்கள நம்பி தான் நாங்க வந்து வெளியே வரோம். அதே மாதிரி தன்னார்வலர்களை வந்து ஒருங்கிணைப்பு பண்றதுக்கான குழுக்களை நீங்க உடனடியா அமைச்சு தரணும். ஏன்னா போற போக்குல அவங்களுக்கான உயிர் சேதங்களோ அல்ல அவங்களுக்கான சேதங்களோ ஏற்படக்கூடிய நிலைமை இப்ப இருந்துட்டு இருக்கு. ஏன்னா நான்லாம் ஒரு ஏரியாக்குள்ள போகும்போது எங்களுக்கெல்லாம் கழுத்தளவுக்கு தண்ணி வர ஆரம்பிச்சிட்டு, இடுப்பளவுக்கு போனோம், வரும்போது எங்களுக்கு கழுத்தளவுக்கு தண்ணி இருக்கிறதுனால இப்போ எங்களாலையுமே பல பகுதிகளுக்குள்ள போக முடியல.
ம்.
நாங்க எங்க கையில உணவுப் பொருட்கள் இருந்தாலுமே நாங்க கொண்டு போய் கொடுக்க முடியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அரசாங்க அதிகாரிகள் உடனடியா வந்து நிலையை வந்து உணர்ந்து கூட கொஞ்சம் அதிகாரிகளை வந்து இந்த இடத்துல விட்டு நிலைமையை சீர் செய்யணும். அதுதான் இப்போதைக்கு நாங்க மக்கள் சார்பில் கேட்டுக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே. நீங்க எதுவும் எம்எல்ஏ, எம்பி அல்லது வந்து அங்க யாரையும் தொடர்பு கொள்ள முடிஞ்சுதா? அவங்க எதுவும் வெளிய வர தொடங்கியிருக்காங்களா? அவங்க எதுவும் உதவி பண்றாங்களா?
சார், லோக்கல்ல இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை, திருநெல்வேலி எம்எல்ஏஸ் ரெண்டு பேருமே, அதாவது நயினார் நாகேந்திரன், அப்துல் வகாப் ரெண்டு பேருமே வந்து நேற்று காலையில இருந்து ஆக்டிவா தான் இருந்துட்டு இருக்காங்க. நாங்க பல இடங்கள்ல நாங்க அவங்கள பார்த்தோம். எங்களுக்கு ஊக்கம் தரம் தான் செய்யறாங்க. ஆனா அதிகாரிகளினுடைய எண்ணிக்கை கம்மியா இருக்கு அப்படின்றதுனால என்னதான் அவங்க சொன்னாலும் அந்த தண்ணியினுடைய அளவு, ஏன்னா மழை தொடர்ச்சியா பெய்யுதுன்றதுனால அவங்களால ஒரு விஷயங்களும் செய்ய முடியல. அவங்களே கை கட்டி தான் நிக்க முடியுது. ஏன்னா மழை நிக்கணும், மழை நின்னா மட்டும்தான் அவங்க வந்து அந்த நிவாரண வேலைகளை செய்ய முடியும். மழை நிக்காத காரணத்தினால அவங்களாலையுமே எதுவும் செய்ய முடியல. அதை நாங்களே உணர்ந்துக்கிறோம். நாங்க வந்து இப்போதைக்கு கேட்கக்கூடியது தண்ணியை நீங்க வெளியேத்துங்கன்னு சொல்லல, மக்கள் அங்க இருக்க மாட்டிக்கூடக்கூடிய மக்களை நீங்க வெளியேத்துறதுக்கான வேலைகளை செய்யணும். இது வரைக்கும் போட்டு 1-2 தான் சார் நாங்க பாத்துருக்கோம். ஸோ போட் வசதி ஏற்படுத்தி மக்களை வந்து அதிகமான அளவுல வெளியேற்றணும். ஏன்னா பல வீடுகள்லாம் மூழ்கிருச்சு, ஃபுல்லாவே மூழ்கிருச்சு.
ம்.
இப்ப சிந்து பூந்தரை, சிஎன் வில்லேஜ், டவுன் பகுதிகள்லாம் அவ்வளவு இது புதுசா கட்டியிருக்கக்கூடிய பேருந்து நிலையம் முதற்கொண்டுமே மூழ்கிதான் இருக்கு. அங்கெல்லாம் ஒரு 12 அடி தண்ணி இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில இன்னும் அந்த பகுதிகளில் மக்கள் மாட்டிருக்காங்கன்னும் பொழுது நம்மளுக்கு கஷ்டமா தான் இருக்கு. உண்மையை சொல்ல போனா கேவலமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு நவீன காலத்திலையும் நாம வந்து இந்த மாதிரியான ஒரு மாநகராட்சி, ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்லக்கூடிய பகுதிகளில் இவ்வளவு தண்ணி வந்தாலும் நாம வந்து ரெஸ்கியூ பண்ணக்கூடிய அளவுலான அதிகாரிகள் நம்ம ஏற்பாடு படுத்திருக்கணும். ரெட் அலர்ட்னு சொல்லும் போது அரசாங்க அதிகாரிகள் தான் அதிகமான அளவுல ரெடியா இருக்கணுமே தவிர தன்னார்வலர்கள் ரெடியா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி ஒரு நடந்துருச்சுன்றதுனால நாங்க வந்து இறங்கி எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய மாவட்டத்தையும் மீட்டெடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருக்கிறோம் சார்.
ஓகே. நீங்க பல்வேறு தகவல் நீங்க குடுத்திருக்கிறீங்க. எல்லாரும் நீங்க சேஃபா இருங்க. நீங்களும் வந்து களப்பணி ஆற்றிட்டு இருக்கீங்க. ரொம்ப சேஃபா இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மக்களும் வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா, பல்வேறு செய்திகள் மூலியமா வந்து என்ன நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவு ஊடகங்களும் அது சம்பந்தமான விஷயங்கள கவர் பண்ணி, சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு செய்திகளா கொண்டு சேர்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு, மீண்டும் உங்களை மற்றொரு நேர்காணலில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
KPY Sarath, Vijay Ashiq, Shariq நடித்துள்ள ஜிகிரி தோஸ்த் வருகிற டிசம்பர் 22 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran textiles.